Thirupuvanam ajithkumar மரணத்திற்கு நீதி கேட்டும் உயர்நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்பின் கீழே சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் கடந்த நான்கு ஆண்டுகள்ல இருபத்தி நான்கு பேர் காவல் நிலையத்துல மரணம் அடைந்தது குறித்து உயர்நீதிமன்றமே அதிருப்தி தெரிவித்த நிலையில இது தொடர்பாக தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வலியுறுத்தியும் நாளை தமிழக வெற்றி கழகம் சார்பில் சிவானந்தா சாலையில மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது இதுல வந்து நடிகர் Vijay மற்றும் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் Vijay அவர்கள் இதுல பங்கேற்பதற்காக உள்ள நிலையில இது தொடர்பாக பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை காவல்துறை சார்பில் கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இதுல மொத்தம் ஆறாயிரத்துல இருந்து ஏழாயிரம் பேர் வந்து இந்த போராட்டத்துல கலந்து கொள்ள இருப்பதாக சென்னை காவல்துறையில இவர்கள் ஒரு டேட்டாவை வழங்கியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில பல்வேறு கட்டுப்பாடுகளையும் போலீசாருக்கு வந்து போலீசார் வந்து அந்த தவெக நிர்வாகிகளுக்கு வழங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக இரண்டாயிரம் போலீசார் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பாதுகாப்பு பணியில ஈடுபட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் பதினாறு கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. அதாவது போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில யாரும் வந்து வாகனங்களை விடக்கூடாது எனவும், பட்டாசுகள் வெடிக்கக்கூடாது எனவும், ஊர்வலம் செல்லக்கூடாது, பைக் பேரணி உள்ளிட்ட பல்வேறு பதினாறு கட்டுப்பாடுகள் அவர்களுக்கு வந்து விதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி ரோட் ஷோ என்ற முறையில எதுவுமே நடத்தக்கூடாது உள்ளிட்டவையும் இந்த கட்டுப்பாடுகள்ல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காலை பத்து மணி முதல் பதினோரு மணிக்குள்ள தவெக தலைவர் Vijay அவர்கள் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்துல பங்கேற்க இருப்பதாக வந்து போலீசாரிடம் அவர்கள் தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கறிஞர்களும் ஆயிரம் பேர் வந்து பங்கேற்க உள்ளனர். இதுல குறிப்பாக அவர்களுக்கு பல்வேறு தகவல்களும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது சென்னையில உள்ளவர்கள் மட்டுமே இதுல கலந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது சென்னை காவல்துறை தரப்புல. இதுல வந்து அதிக அளவுல கூட்டம் சேராத வண்ணம் இவர்கள் சென்னையிலிருந்து மட்டுமே நிர்வாகிகள் வர வேண்டும் எனவும் சென்னை காவல்துறை தரப்புல ஒரு அறிவுறுத்தல் இருக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து இன்றே வந்து பல நிர்வாகிகள் இங்க சென்னையில வந்து அடைக்கலம் கொடுத்திருப்பதாக ஒரு தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வரக்கூடிய நிர்வாகிகள் வாகனங்களை நிறுத்துவதற்காக இரண்டு இடங்கள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மெரினா லூப் சாலை மற்றும் தீவுத்திடல் ஆகிய இடங்கள்ல வாகனங்களை நிறுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து மாற்றங்கள் ஏதேனும் அந்த நிலைமையை பொறுத்தே போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்படும் எனவும் போக்குவரத்து காவல்துறை தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தொடர்ச்சியாக நாளை முழுவதுமாக அந்த சிவானந்தா சாலை, திருவல்லிக்கேணி முழுவதுமாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படும் எனவும் அந்த காவல்துறை தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.